நடிகர் விஜய் அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். பெரியார் பிறந்த நாள் அன்னைக்கு செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு பெரியார் திடலுக்கு வந்து பெரியார் சிலைக்கு அவர் வந்து மரியாதை செலுத்திட்டு போனார். அதில் வந்து ரொம்ப நான் கேட்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ரொம்ப பயபக்தியோட காலில் வந்து செருப்பு இல்லாமல் அந்த பூக்களெல்லாம் அவரே அந்த மாலையை அவரே எடுத்துக்கிட்டு வந்து வணங்கிட்டு போகிறதுன்றது இல்லையா. நான் வந்து பெரியார் திடலுக்கு அடிக்கடி போவது உண்டுன்றதுனால அங்கே வர்ற பொதுமக்கள், அது அவங்களுடைய அறியாமையாக கூட இருக்கலாம், பொதுமக்கள் வந்து பெரியாரையே கடவுளாக நினச்சி கும்பிட்டு போகிறவங்களாம் உண்டு. அங்கே வந்து செருப்பு போடக்கூடாதுன்னு செருப்பை கட்டி ஒரு புனித இடமாக அதை கருதுவது அப்படின்றது பெரியார் கொள்கைக்கு ரொம்ப முரண்பாடானது. அதை வந்து பொதுமக்கள் அறியாமல் செய்யறது உண்டு. இப்போ விஜயும் அதே மாதிரியான ஒரு மனநிலை அதை செய்திருக்கிறாரா அப்படின்றது தெரியல. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
விஜய் எப்படி செய்திருந்தாருன்னா அவருக்கு போதுமான அளவுக்கு பெரியாரை பற்றி அவருக்கு இன்னும் புரிஞ்சிக்கல அப்படின்றது நம்ம விஜய்க்கு சொல்ல வேண்டிய கருத்து. அது அவரை வந்து நம்ம வெறும் சினிமா நடிகராக இனிமேல் பேச முடியாது. அவர் அரசியல் கட்சி தலைவர், எதிர்காலத்தில் ஒரு முதலமைச்சர் பதவிக்கு போட்டியிடக்கூடிய ஒரு நபர் என்பதனால் அவர் கொஞ்சம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, பெரியார்ன்றவர் வந்து தன்னைத்தானே தோழர் ராமசாமின்னு கூட சொன்னார். நூறு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. அவர் வந்து பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர். அவங்க அப்பா ஒரு வள்ளல், அவங்க அம்மா ஒரு வள்ளல். அவங்க வந்து கோயிலுக்கெல்லாம் நிறைய தான தர்மங்கள் பண்ணவங்க. அவங்க அப்பா பெரிய மண்டி ஓனர்ன்றதுனால எந்த அளவுக்கு பெரிய ஆளுன்னா, திருவான்கூர் மகாராஜா வந்து ஈரோடுக்கு வந்து அந்த ட்ரெயினில் ரயில்வே ஸ்டேஷனில் தங்க முடியாதுன்னு பெரியாரோட வீட்டில் அவங்க மாளிகையில் வந்து தங்கிட்டு போவார். மைசூர் மகாராஜாவும் இவரும் they are friends. அவங்க வீட்டுக்கு இவங்க போவாங்க, இவங்க வீட்டுக்கு அவங்க வருவாங்க. அந்த லெவலுக்கு ஒரு பெரிய பணக்கார பையனான பெரியார், செல்வந்தர், அந்தஸ்து மிகுந்தவர், எக்ஸட்ரா எக்ஸட்ரா.
செல்வந்தரா இருந்திருக்கு.
அவர் வந்து சொல்கிறாரு, நான் வந்து என் நகையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன், என்னோட பட்டு பீதாம்பரத்தெல்லாம் எடுத்துட்டேன், நான் கதர் தான் உடுத்துவேன், இனிமேல் நீங்கள் எல்லாரும் என்ன தோழர் ராமசாமின்னு கூப்பிடணும். அவங்க மனைவி தோழர் ராம நாகம்மை வந்து தோழர் ராமசாமின்னு தான் அவர் கூப்பிடுறாங்க. அப்போ அவர் வந்து நான் பெரிய ஆள், என்னை வந்து நீங்கள் பெரிய ஆளாக நடத்தணும்னு பெரியார் சொல்லலை. பெண்கள் தான் சேர்ந்து நீங்கள் பெண்களுக்காக இவ்வளோ போராட்டம் பண்ணுறீங்களே, பெண்களை பற்றி உரிமைகளை பற்றி யாரும் பேசாத காலத்திலேயே பெண்கள் வந்து சுதந்திரமாக இருக்கணும், பெண்களுக்கு வந்து விதவை திருமணம் செய்து கொள்ளலாம், பெண்கள் வேலைக்கு போகணும், பெண்களுக்குன்னு சம்பாத்தியம் இருக்கணும், பெண்கள் வந்து ஆண்களோட உடைமை கிடையாதுன்னு பெரியார் அந்த காலத்திலே பேசுனதுனால அது பெண்களுக்கெல்லாம் அவரை ரொம்ப பிடித்து போய் சிலாகித்து அவங்க பெரியார்னு அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்குறாங்க. ஆனால் அவர் கடைசி வரைக்கும் தன்னை தோழர் ராமசாமி தான் சொல்லிக்கிறாரு. அவங்க மனைவியே தோழர் தான் கூப்பிட்றாரு, அவங்க மனைவியும் இவரை தோழர் தான் கூப்பிட்றாங்க. இது பெரியாரோட தன்மை. அப்போ பெரியாரே வந்து எங்கேயும் வந்து செருப்பு அவுத்துட்டு யாருக்கிட்டையும் போய் கூட கும்பிடலாம் போட மாட்டார். இப்போ பெரியார் உயிரோட இருந்து நம்ம போய் பார்க்கணுன்னாலும் நம்ம செருப்பெல்லாம் போட்டுன்னு போய் ஷேக் ஹேண்ட் கொடுத்துட்டு ஹலோ சார் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டாலே அவருக்கு அதுதான் சந்தோஷம். ஓ, நீ சுயமரியாதையோட இருக்க, தன்மானத்தோட இருக்க, நேருக்கு நேர் வந்து என்னை எதிர்கொள்கிற, கை கொடுத்து நீ பேசுகிற, என் காலில் விழாமல் கை கொடுக்குற அப்படின்னு சொல்லியிருப்பார். நான் நீங்கள் நிறைய புகைப்படம்லாம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஜெமினி கணேசன் இருக்கார்ல, அவர் ஒரு படத்தில் வந்து பெரியார் காலை விழ ட்ரை பண்ணுவார்.
ஆமா.
ஆனால் பெரியார் வந்து தடுத்துருவார், காலெல்லாம் விழக்கூடாது, நிமிர்ந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய.
அப்ப பெரியார் வயசு எண்பது இருக்கும்.
ரொம்ப வயதானவர்.
ஆ அதுதான்.
ஆனாலும் ஒரு இளைஞர் வந்து தன் காலில் விழக்கூடாது, அது ஆண் பெண் வித்தியாசமெல்லாம் இல்லை, காலில் விழக்கூடாது அப்படின்றதான் பெரியாரோட கருத்துன்ற பட்சத்தில் வாங்க போங்கன்னு தான் சொல்லுவார்.
சின்ன குழந்தைகள்கிட்ட கூட அவர் வாங்க போங்கன்னு தான் பேசுவாரு. ம்.
ஸோ அவர் வந்து அந்த எல்லா மனிதர்களும் சமம் அப்படின்ற தன்மை இருக்கின்றதுனால நம்ம மிஸ்டர் விஜய் கிட்ட சொல்ல வேண்டியது, நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பெரியார் திடல் போகும்போது நல்லா செருப்பெல்லாம் போட்டுன்னு ஜம்முன்னு போங்க. நீங்கள் பூவை கொண்டாந்து போடணும், நீங்கள் வந்து மாலையெல்லாம் கொடுக்கணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஹாய் எப்படி இருக்கிறீங்க, நானும் வந்துட்டேன் உங்கள் கட்சிக்கு, நானும் வந்துட்டேன் உங்கள் வழிக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அது வழிக்கு வரலனாலும் பரவாயில்ல, it doesn't matter.
ம்.
But இந்த
இல்ல அது ஒண்ணு, அது அது ஒரு மேட்டர் இல்ல. இப்ப அடையாளத்துக்காக இது வந்து பெரியார்னு அ தமிழ்நாட்டுல வந்து ஒரு அரசியல் இருக்கு. நம்மளும் அத அடையாளத்துக்காக செய்வோம் அப்படின்னு கூட அவரு
இல்லை பொதுமக்கள் அவ்வளோ ஒன்றும் ஏமாளி இல்லைல்ல. நீங்கள் அடையாளத்துக்காக செய்கிறீங்களா நிஜமாக செய்கிறீங்களான்னு நாங்கள் வித்தியாசப்படுத்துவோம்ல, ரைட்? நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க.
இல்ல அவரு சாய்பாபா கோயிலே கட்டியிருக்காரு. அவங்க அம்மாவுக்காக.
அவங்க அம்மா பக்தர், அவர் சாய்பாபா கோயிலில் போய் கும்பிட்டாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அவங்க அம்மா பக்தர், அம்மா தாய் பாசத்துக்காக ஏதோ செய்கிறாருன்னா அது பொதுமக்கள் நல்லதாக தான் பார்ப்பாங்க. அவங்க இவருக்கு நம்பிக்கை இருக்கும் இல்லையா அவங்க அம்மாவுக்கு?
ஏன்னா இப்ப கடவுள் நம்பிக்கைன்றத தாண்டி சாய்பாபாவுக்கு இன்னொரு அடையாளம் இருக்குல்ல. அதனால கேட்கிறேன் நான்.
இல்லை, இப்போ அவர் வந்து கடவுள் மறுப்பாளராக இருந்தால் தான் தமிழ் மக்கள் ஓட்டு போடுவாங்கன்றது கிடையாது. பெரியார் வந்து கடவுள் மறுப்பாளர்ன்றதுனால தமிழர்களுக்கு அவர் பிடிக்கல.
ம்.
அவர் சமத்துவம் பேசினாரு, ஜாதி வித்தியாசம் இருக்கக்கூடாது, எல்லாரும் கோயிலுக்குள்ளே போகணும்னு சொன்னார், எல்லா பெண்களும் ஒழுங்காக நடத்தணும்னு சொன்னார். அதனால இந்த ராமசாமியை இந்த பெண்களுக்கு பிடிச்சிருக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்க சார், ஒரே ஒரு அகலியைக்கு சாப விமோசனம் கொடுத்த ராமர் வந்து பெரிய ஆள்னா, தமிழ்நாட்டில் இருக்க இத்தனை பெண்களுக்கும் சாப விமோசனம் கொடுத்த ராமசாமின்றது எவ்வளோ பெரிய ஆள். அப்போ அவ்வளோ பெரிய ஆளை வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா நீங்கள் சமமாக வந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு அவர் பெரியவர். நீங்கள் செருப்பு கழட்டி தான் வரணும், அப்போ தான் மரியாதைலாம் நினைக்கிறவர் இல்லை.
ம். பயபக்தியோட வர வேண்டியதில்ல.
பயபக்தியோடு வந்தால் அது பெரியாருக்கு உண்டான மரியாதை இல்லை. நீங்கள் தன்னம்பிக்கையோடு வந்து சுயமரியாதையோடு வந்து தலை நிமிர்ந்து வந்து நேருக்கு நேர் பார்த்து ஹாய் சொன்னீங்கன்னா அதுதான் பெரிய அச்சீவ்மெண்ட்டுன்றதை
இல்ல ஆனா பொ- பொதுமக்கள் பார்வையில இப்ப நானே அங்க போகும்போது கூட என்னப்பா செருப்பு போட்டு நிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிற ஒரு சூழ்நிலை இருக்காங்கல்ல.
இந்த பொதுமக்கள் வந்து இன்னும் அந்த அந்த காலத்து மோட்ல இன்னும் யோசிக்கிறாங்க. நிறைய விஷயங்களை நம்ம இன்னும் பின்தங்கி தான் இருக்கோம்.
அந்த ஸ்- அந்த இடத்த வந்து அசுத்தப்படுத்தாம சு- சுத்தமா வச்சுக்கணும்ன்றது ஒரு பார்வை இருக்கு.
ஆஹ்
இன்னொன்னு ஐயோ செருப்பே செருப்பு போட்டு எப்படி நிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறது இருக்குல்ல.
இந்த செருப்பு போடாதவர்கள் சமணர்கள், துறவிகள். சாதாரண மனிதர்கள் செருப்பு போடுவாங்க. அந்த காலத்துல செருப்பு பற்றி ஒரு அது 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 கீழானது, அது அழுக்கில் இருக்கிறது, அது தொட்டு தொடக்கூடாது அப்படிலாம் சில கொள்கைகள் இருக்கு இல்லையா? அதனால அந்த காலத்துலேருந்து வந்து அந்த தீண்டாமையோட ஒரு அறிகுறி தான் செருப்பு போடாமல் வரணும். செருப்பு போட்டால்
இல்ல இப்பவும் கூட செருப்பால் அடிப்பேன்னு தானே சொல்றாங்க.
அதான் செருப்புன்றது ஒரு ரொம்ப மட்டமான விஷயம்ன்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஆனால் வெளிநாட்டில் வந்து ஒரு டேல் ஆஃப் டூ சிட்டிஸ்ன்னு சார்ல்ஸ் டிக்கன்ஸ் எதுன்னு ஒரு பெரிய நாவல். அதில் ஹீரோ வந்து செருப்பு தைப்பார் ஜெயிலில்.
அது செருப்பு மூலியமாக தான் அந்த கதையில் ட்விஸ்டே செருப்பில் தான், ஷூவில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி.
இல்ல, ஆனா நம்ம ஊர்லயே செருப்பு போடுறதுக்கான போராட்டம்னு ஒண்ணு நடந்திருக்குல்ல. அப்ப அது எப்படி வந்து
அப்போ செருப்புன்றது வந்து நம்ம ஊரில் சில பேர் போடக்கூடாது, சில பேர் போடலாம். நம்ம ஊரில் எதெல்லாம் உயர்ந்த அந்தஸ்துன்னு இப்போ கருதப்படுதோ எல்லாம் ஜெயினர்களோட கோட்பாடு. ஈவன் now நம்ம ஜெயின கோட்பாடு தான் உயர்ந்ததுன்னு நினைக்கிறோம். நம்மளை அறியாமல் இங்கேருந்து அங்கே கனெக்ஷன் இருக்குன்னே நமக்கு தெரியல. ஸ்ட்ரைட்டாக ஜெயின கோட்பாடு தான் உயர்ந்ததுன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன் அடிகளார் பெரியவர்? ஏன்னா சமண அடிகளார். ஏன் செருப்பு தாழ்மையானது? ஏன்னா சமண அடிகளார் செருப்பு போட மாட்டாங்க. ஏன்னா அது மரி மிருகத்தோட தோல்லேருந்து வருது, அது ஹிம்சை, அவங்க அகிம்சையை போட்டுறாங்க இல்லை, அதனால் ஹிம்சையான பொருளை அவங்க தொட மாட்டாங்க. இது எப்படி தீண்டாமையாச்சு அப்படின்றத நம்ம யோசிக்கணும்.
ஆனா ரப்பர் செருப்பு இருக்குல்ல.
எந்த செருப்பாக இருந்தாலும் நம்ம செருப்பை பற்றின ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் நமக்கு இருக்கிறது வந்து இந்த ஹிஸ்ட்ரியிலேருந்து வருது. அதை புரிஞ்சுக்கிட்டா நம்ம ஏன் இன்னும் அதை கடைப்பிடிச்சிட்டு இருக்கோம்? நம்ம தான் வேறு உலகத்தில் இருக்கிறோமே. வெளிநாட்டிலலாம் வந்து செருப்புன்றது தாழ்மையானது இல்லை. அவங்க செருப்பு கையில் பிடிச்சிப்பாங்க, அதை கழட்டிலாம் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப காலமாக செருப்பு, ஏன்னா செருப்பு இல்லாமல் பனி காலத்தில் வாழ முடியாது.
இப்ப நம்ம ஊர்ல வந்து செருப்பு கையில எடுக்காத அப்படின்லாம் சொல்லுவாங்க.
செருப்பு செருப்பு ஷூ எல்லாம் வந்து அவங்க வாழ்வாதாரமே அதுதான். நல்ல ஷூ இருந்தால் தான் அவங்க வேட்டைக்கே போக முடியும். அது எஸ்கிமோவாக இருக்கட்டும், இனுவிட்டாக இருக்கட்டும், இல்லை ரெட் இண்டியன்ஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வேட்டுவத்துக்கு வேட்டைக்கு, இல்லை ஸ்காண்டினேவியன் கண்ட்ரியாக இருக்கட்டும், எல்லாரும் நல்லா செருப்பு போட்டால் தான் அவங்க குளிரில் போய் அங்கே வேட்டையாட முடியுன்றதுனால செருப்புக்கு அங்கே மரியாதை ஜாஸ்தி. ஒருத்தர் நல்லா செருப்பு தைக்கிறாரு, ஷூ சூப்பராக இருக்குன்னா அவங்க நல்லா வேட்டையாடுவாங்க, இத்தனை வருஷத்துக்கு அந்த ஷூ வரும் அப்படின்றதுனால அதுக்கு ரொம்ப மரியாதை. நம்ம ஊர் வெயில் பிரதேசம் இல்லை, இங்கே ஷூ எல்லாம் போட்டுன்னு இருக்க முடியாது. வெயில் உச்சி வரத்துக்குள்ளே நம்ம போயிட்டு வேலையை முடிச்சுட்டு அதே மாதிரி திரும்ப சாயங்காலம் தான் வெளியில் போகணும். நடுவில் உச்சி பொழுதுல வீட்டுக்குள்ளேயே இருக்கலான்றவங்க செருப்பு போட வேண்டிய அவசியம் இல்லாமல் தானே இருந்தது. அதனால செருப்பு போடுற கலாச்சாரமே நமக்கு இல்லை. இங்கே வேட்டைக்கு போனவங்க எல்லா காலத்துலையும் செருப்பு போட்டிருக்காங்க. பெரிய பெரிய கோயிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா
இல்ல, ஆனா ஜாதி ரீதியான போடக்கூடாதுன்றது ஒண்ணு இருக்குல்ல இங்க.
இது வந்து பிற்காலத்தில் வந்தது. ஏன்னா ஒரிஜினல், அதாவது பெரியவர், அதாவது பெரியவங்களுக்கு இப்போ பிரிட்டிஷ்காரங்களாம் இந்தியாவுக்கு வந்துட்ட பிறகு செருப்புன்றது எல்லாரும் போடலாம், ஸ்டேட்டஸ் சிம்பிள் ஆயிடுச்சு.
இந்த தெருவுல செருப்பு போட்டு நடக்கக்கூடாது.
அப்போ உயர்தர வசதி படைத்தவங்க செருப்பு போடுக்கிறாங்க. இப்போ நீ என்ன பிரிட்டிஷ்காரனா, நீங்கள் செருப்பு போட்டுருங்க, எனக்கு சமமா நீ அப்படின்றது தான் அந்த கோட்பாடு. அது அண்மை காலத்தில் வந்தது. ரொம்ப புராதன காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நந்தனார் செருப்பு போட்டிருக்காரே. நீங்கள் பெரிய பெரிய கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐராவதீஸ்வரர் டெம்பிள்னு ஒரு கோயில் இருக்குது சார், ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது, ராஜேந்திர சோழன் கட்டின கோயில். அங்கே ஒரு வேட்டுவனோட சிலை இருக்கும், அது சிலை செருப்பு போட்டிருக்கும். அப்போ நிறைய கோயிலில் இந்த மாதிரி அந்த காவலுக்கு நிற்கிறவங்களாம் செருப்பு போட்டிருப்பாங்க, செருப்பு போட்டு தான் காவலுக்கு நிற்பாங்க அந்த துவாரபாலகர்கள்லாம். அப்போ செருப்புன்றது அங்கே புனிதமற்றது, இம்சையானதுன்னெலாம் அப்போ அவங்க நினைக்கல. நடுவில் நமக்கு இந்த கலாச்சார மாற்றங்கள்னால சில குழப்பங்கள் வந்துருச்சு. இது எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு வந்துட்டோம்னா இன்னைக்கு செருப்பு போடுறது அவசியம். ஏன் அவசியம்? நம்ம ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறோம், பஸ்ஸில், ட்ரெயினில், மெட்ரோவில், கிட்ரோவில் ஏறி வரோம்னா அப்போ செருப்பு போடாமல் வர முடியாது. வெயிலில் வரோம், போட தான் வேணும். அது அழுக்கா? அது அழுக்கு இல்லை.
அதனால பெரியார் திடலில் அதை போட்டுன்னு போகக்கூடாதா? இல்லை, போட்டுன்னு போகலாம். ஏன்னா பெரியார் அதை வந்து அவ்வளோ பெரிய விஷயமா நினைக்கல, எல்லா மனிதனும் சமம்னு அவர் நினைக்கிறாரு. அதனால் நடிகர் விஜய், தலைவர் விஜய், அரசியல்வாதி விஜய் திரும்ப அங்கே போனார்னா அழகாக ஜம்முன்னு செருப்பெல்லாம் ஷூவெல்லாம் போட்டுன்னு ஜம்முன்னு போகலாம். அதுதான் பெரியாருக்கு, அவர் பெரியாரை புரிஞ்சுக்கிட்டாருன்றதுக்கு உண்டான சமிக்கை அதுவாக தான் இருக்கும்.